Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பிப்ரவரி மாத ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னங்கிறத ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேலும் கும்ப ராசியில் சனியோடு கிரகங்களுடைய கூட்டணியானது அமையுது. அதனால் உங்களுக்கு திடீர் ஜாக்பாட் இருக்கிற மாதிரியும் இருக்குது. உங்கள் ராசிக்கு திடீர் ஜாக்பாட் இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதனால் ரிஷபராசினியர்கள் வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். பிப்ரவரி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகங்களிடையே புது கூட்டணியானது உருவாகுகிறது. கும்பராசியில் சனி சூரியன் புதன் கூட்டணி சேரப்போகுது. மேலும் வரக்கூடிய இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி, மாசி மகம் என பல முக்கிய விசேஷ தினங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் வர இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான பணவரவு இருக்குது. செலவும் அதுக்கு ஏற்றாற் போலவும் வரும். திடீர் அதிர்ஷ்டமும் வந்து இருக்குது. ஸோ ரிஷபராசிக்கார உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து மோஸ்ட்டாக வந்து ரொம்ப கிளியராக வந்து இருக்கும். அதனால் ரிஷபராசி நேயர்கள் யார் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறது பொருந்தும். அதனால் ரிஷபராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி ரிஷபராசினா வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் பயணம் பிப்ரவரி மாதம் செய்கிறது சிறப்பு என்று கூறப்பட்டிருக்கு. சனி பத்தாவது வீட்டில் பயணமும் செய்கிறாரு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப பொருளாதார வளம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக இருக்க போகுது. அதே சமயம் வேலையும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. செவ்வாய் உச்சமடையக்கூடிய காலம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாவது வீட்டில் செவ்வாய் உச்சம் அடைகிறாரு. ஸோ இப்படி எல்லா கிரகங்களும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சம் அடைகிறதுனால உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிப்ரவரி மாதம் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதுலேயும் காதல் வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுகமானதாக மாறும். திருமண சுபகாரியெல்லாம் வந்து கைகூடி வரும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். ஸோ மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பல மாற்றங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் உண்டாக போகுது. அதே போல் உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து வலுவாக இருக்குது. இதன் காரணமாக ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு அற்புதமான யோகமானது பிப்ரவரி மாதம் உண்டாக போகுது.
மாணவர்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும். எந்த அளவுக்கு திறமைகளை வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு பாராட்டுகள் வந்து கிடைக்கும். மெயினாக உங்களுக்கு ஆசிரியர்களுடைய பாராட்டுதல்கள் பெற முடியும். அதே போல் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமும் தானாக தேடி வரும். அதனால் அந்த மாதிரியான யோகத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதே போல் உங்களுக்கு சகோதரர்களாக இருக்கிற உங்களிடையே நிறைய உங்களுக்கும் அவங்களுக்கும் மனவிட்டு பேசுனீங்கன்னா சந்தோஷம் உங்களுக்குள்ளே அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலம் கூட சொத்து சுகம் ஏற்படும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான வளர்ச்சி வந்து பிப்ரவரி மாதம் உண்டு. அதனால் வளர்ச்சி இருக்கிறதுனால எதுக்கும் நீங்கள் கவலைப்படாமல் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்குவமாக வந்து நடந்துக்குங்க. அதே போல் மகர ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய கூட்டணி வந்து வலுவாக வந்து பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேடி தானாக வரப்போகுது. அதே போல் ஆலய தரிசனம் செய்கிறது, ஆன்மீக பயணம் செய்கிறது, இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் நிறைய உங்கள் ராசிக்கு நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது அற்புதமான மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பன்னெண்டாவது வீட்டில் பயணம் செய்கிறாரு. அதனால் உங்களுக்கு சுப விரய செலவு அதிகரிக்கும். ஸோ சுப விரய செலவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. இது வரைக்கும் வாங்குறதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் வாங்க முடியாமல் நிறைய தடைகள் இருந்திருக்கும். அது பண ரீதியாகவும் தடைகள் இருந்திருக்கும். ஆனால் பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு அந்த மாதிரிலாம் எந்த தடையும் வராது. நீங்கள் நினச்சிங்கன்னா வீடு வண்டி வாங்கணும் இதெல்லாம் வாங்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். என்ன தடைகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தகர்த்தெறிந்து வாங்க முடியும். ஸோ மகர ராசியில் கிரகங்களுடைய கூட்டணி அமைஞ்சிருக்கிறது உங்களுக்கு வெற்றியை வந்து தானாக தேடி வரப்போகுது. ஸோ அதனால் துணிஞ்சு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பொருட்கள்லாம் வந்து வாங்குங்க. அதே போல் உங்களுக்கு தாராள தனவரவு உண்டாகி உங்களது தேவைகள் அனைத்து பூர்த்தியாகும். தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் நீங்கள் பிப்ரவரி மாதம் தயங்க வேண்டாம். அனைத்து தேவைகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ எந்த ஒரு முயற்சியும் வந்து நீங்கள் ஏதாவது தடை வந்ததுன்னா கைவிட்டுற வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்துகிட்டே இருந்தீங்கன்னா அனைத்திலும் வெற்றியானது கிடைக்கும். குடும்பத்தில் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியும் பூரிப்பும் ஏற்படும். ஸோ குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு படி மேலே தான் வந்து பலன் உண்டு. திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் திருமண சுபகாரியங்கள் முயற்சிகள் எது செய்தாலும் அதில் அனுகூலமான பலன் உண்டாகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக முயற்சி வந்து செய்யணும். நிறைய அனுகூலமான பலன் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் கணவன் மனைவியாக இடையே இருக்கிறவங்களுக்கு ஒற்றுமை வந்து சிறப்பாக இருக்கும். மனவிட்டு ரிஷப ராசிக்காரங்க கணவன் மனைவினர் பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ள எல்லா இதுவுமே வந்து சிறப்பாக மாறும். உற்றார் உறவினர்களுடைய வருகை இருக்கும். அவங்களுடைய வருகை மகிழ்ச்சி அளிக்கும். அதனால் தாராளமாக அவங்களுடைய வருகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ அவங்களுடைய வருகை இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு புத்துணர்ச்சி வந்து கொடுக்கும். ஸோ அதனால் அவங்களுடைய வருகையை வந்து தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். உடல்நிலையில் கூட சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை இருக்குது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை செலுத்திக்கோங்க. சற்று அக்கறை செலுத்தினீங்கன்னா நல்லது. அதே போல் நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, கண்ட போன உணவுகளை சாப்பிடாம சத்தான உணவு எடுத்துக்கிறது, அமைதியாக இருக்கிறதுக்கு தியானம் போன்றவற்றை செய்கிறது, இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உடல் ரீதியாக உங்களுக்கு கவனம் செலுத்துனீங்கன்னா பிப்ரவரி மாதம் பயங்கரமான பிரச்சனை எதுவும் வராது. சற்று அக்கறை செலுத்துனீங்கன்னாவே உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதே போல் பொன்பொருள் சேர்வதற்கு நிறைய முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சேரும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த எண்ணம் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைவேறும். ஸோ நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறைய ஏற்படும். வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வந்து கிடைக்கும். அந்த தொடர்பை வந்து அப்படியே பிடிச்சிட்டு தான் எல்லா வாய்ப்புகளையும் பின்பற்றிக்கணும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் வந்து நீங்கள் பெற முடியும். அதனால் தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து புதுசாக பண்ணலாம். கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வந்து சேரும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் வெற்றி வந்து பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சேரப்போகுது. கூட்டு தொழில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்படையும். பணியாளர்கள் ஒத்துழைப்போடு அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் கூட பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதில் மட்டும் சிறு தடை தாமதம் ஏற்பட்டாலும் வரக்கூடிய பிப்ரவரி பதிமூணாம் தேதி முதல் சூரியன் பத்தாவது வீட்டில் சனியோடு இணைந்து சஞ்சாரிக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது மதிப்பு மரியாதை அதே இடத்துல உங்களுக்கும் மேலோங்கும். பண கொடுக்கல் வாங்கல்லாம் எது வேணாலும் நீங்கள் இப்போ செய்து கொள்ளலாம். எதுலேயும் உங்களுக்கு தர்ம சங்கடம்லாம் வராது. எல்லாத்துலேயுமே திருப்திகரமான சூழ்நிலை தான் இருக்கும். கொடுத்த கடன்களும் வசூலாகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வசூலாகி மன மகிழ்ச்சியை வந்து அளிக்கும். செய்யக்கூடிய தொழிலையும் லாபம் அதிகரிக்கும். ஸோ பிப்ரவரி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி தர்மஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் கிரகங்கள் கூட்டணி உங்களுக்கு வலுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைஞ்சிருக்கிறதுனால குதூகலமான மாதமாக அமையப்போகுது. இந்த குதூகலமான மாதத்தில் நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப இனி நீங்கள் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. நிறைய உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுன்னு சொல்லியிருக்கேன், நிறைய நீங்கள் புதுசு புதுசாக செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே ரிஷபராசிக்கார நேயர்கள் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி எப்பயாவது ஒரு சில நேரம்தான் கிரகங்களுடைய அமைப்புனால கிடைக்கும்.
அப்படி கிடைக்கும் போதே அந்த அமைப்பை வைத்து நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேறிடணும். ஸோ வாய்ப்பு கிடைக்கிற போதே இந்த பிப்ரவரி மாதம் அந்த வாய்ப்பை முழுசாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி அடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினர் இதே போல் இந்த தகவல்களை தெரிஞ்சு அவங்களும் வெற்றி அடையணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்கார நேயர்களாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களும் அவங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு அப்டேட்டான ஜோதிட தகவல்களோ ஆன்மீக தகவல்களோ ஏதோ ஒரு வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.